ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் ஒவ்வொரு வீட்லேயும் வளரக்கூடிய ஆனால் எல்லாரும் அத்தனை முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு இயற்கை மருந்து பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அது என்னன்னா, அதுதான் வாழைத்தண்டு. இந்த வாழை மரம் பார்த்திங்கன்னா அது ஒரு மரம் இல்லைங்க, அது ஒரு ஆசீர்வாதம். பழத்தை சாப்பிடலாம், இலையில சாப்பிடலாம், பூவை சாப்பிடலாம், தண்டை கூட சாப்பிடலாம். கிராமத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, வாழையை வளர்த்தா வீடு வளரும், வாழையில சாப்பிட்டா உடம்பு வளரும்னு. வாழைத்தண்டை நம்ம முன்னோர்கள் வாரம் ஒரு முறை சாப்பிட்ருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? உடல் சூட்டை குறைக்க, சிறுநீரகத்தை சுத்தப்படுத்த, வயிற்றை நன்றாக வேலை செய்ய வைக்க. இப்படிப்பட்ட வாழைத்தண்டோட நன்மைகள் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வாழைத்தண்டு ஜூஸ் குடித்ததுனால நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்கும் கழிவு நீங்கும். இதில் இருக்கிற நார்ச்சத்து மலச்சிக்கலை அகற்றும். பொட்டாசியம் ரத்த அழுத்தம் சரியாக இருக்க உதவி பண்ணுது. விட்டமின் சியால் காய்ச்சல், சளி, ஜலதோஷம் தடுக்குது. விட்டமின் பி சிக்ஸ் நரம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இரும்பு ரத்த சோகையை குறைக்குது. சிறுநீரக கல் கரைப்பானாக இருக்குது. வாழைத்தண்டு ஜூஸ் ஒரு வாரம் குடித்தா கல் கரைந்து வெளியேறும். கிராமத்தில் கல்லுக்கு கல்லடி வாழைத்தண்டுன்னு சொல்லுவாங்க. உடல் சூட்டை குறைக்கும். கோடை மாதம் வறட்டு வெயிலில் ஒரு கண்ணாடி வாழைத்தண்டு மோர் குடித்தா உடம்பே ரெஃப்ரெஷ் ஆகும். அதிக நார்ச்சத்து இருக்கிறதால வயிறு எப்பவும் லைட்டாக இருக்கும், மலச்சிக்கலை தீர்க்கும். பொட்டாசியம் ஹார்ட் ப்ரெஷரை சரியாக இருக்க உதவி பண்ணுது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. பசி குறைக்கும், கொழுப்பு எரிக்கும், உடல் எடையை குறைக்கும், மாதவிடாய் வலியை குறைக்கும், ஹார்மோன் பேலன்ஸ் செய்ய உதவிகரமாக இருக்குது. இதோட பக்க விளைவுகள் என்னென்னு பார்க்கலாம். லோ பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் அளவோடு சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனையுடன் தான் எடுத்துக்கணும். வயிற்றுப்போக்கு இருந்தால் இதை அறவே தவிர்க்கணும். இந்த வாழைத்தண்டை எப்படிலாம் நம்ம சாப்பிடலாம்? வாழைத்தண்டு ஜூஸ் எலுமிச்சை தேன் சேர்த்து குடிக்கலாம். மோர் வாழைத்தண்டு கோடை காலத்திற்கு ரொம்பவே சிறந்தது. வாழைத்தண்டு கூட்டு பருப்பு தேங்காய் சேர்த்து சமைக்கலாம். வாழைத்தண்டு வறுவல் மசாலா சேர்த்து சமைக்கலாம். இதில் பொட்டாசியம், வைட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக இருக்குது. இது உடலில் ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்துது. இது தசைகளில் சேதம் இல்லாமல் அதோட வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது. வாழைத்தண்டு சிறுநீர் பாதை மற்றும் தோ நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க மிகச்சிறந்த உணவாக இருக்குது. சிறுநீர் பாதையில் நோய் தொற்று காரணமாக உண்டாகும் வலி, அசௌகரியங்களுக்கு இவை சிறந்த நிவாரணியாக செயல்படுது. இதில் இருக்கிற வைட்டமின் பி சிக்ஸ் உயர்ந்த சத்தை தன்னுள்ள கொண்டுள்ளது. இது உடலில் இரும்புச்சத்து மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுது. வாழைத்தண்டில் பொட்டாசியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது கொழுப்பு மற்றும் உயர் ரத்த அழுத்தத்துக்கு சிகிச்சை அளிக்க உதவுது.
வாழைத்தண்டை அவ்வப்போது சேர்த்து வருவதன் மூலம் உடலில் அதிக இரத்த அழுத்தத்தை கொண்டிருக்கவங்க கட்டுக்குள்ளே வைக்கலாம். குறைந்தது உடலுக்கு இரத்த அழுத்த பிரச்சனையால் உண்டாகும் விளைவுகளின் அபாயத்தை குறைக்கவும் இது உதவிகரமாக இருக்குது. அமிலத்தன்மையை வாழைத்தண்டு குறைக்கும். இன்றைய காலத்தில் பலரும் எதிர்கொள்கிற ஒரு பிரச்சனை தான் இது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே அவ்வப்போது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தால் அவதிப்படுறாங்க. அமிலத்தன்மையுடன் உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் இருந்தால் இந்த வாழைத்தண்டு சாறு உடல் அமிலத்தன்மை அளவை கட்டுப்படுத்த செய்யும். அமிலத்தின் சமநிலையை மீட்டெடுக்க உதவக்கூடும். மேலும் அமிலத்தன்மையால் நெஞ்செரிச்சல் மற்றும் அசௌகரியம், வயிறு எரியும் தன்மை போன்றவற்றிற்கு நிவாரணம் அளிக்குது. வாழைத்தண்டு சாறில் உடல்ல இருக்கும் நச்சுகளை வெளியேற்ற சிறந்த டயூரிக் பண்பு இருக்கு. அதனால உடல்ல இருக்கும் நச்சுகளை வெளியேற்றுது. உடலை சுத்தம் செய்வதோடு முக்கியமாக குடல் இயக்கத்தையும் மேம்படுத்துது. இது நார்ச்சத்து நிறைந்திருப்பதால குடல் இயக்கங்கள் சீராகுது, செரிமானம் மேம்படுது, மலச்சிக்கல் வராமலும் தடுக்குது. வாழைத்தண்டில் இருக்க வைட்டமின் பி சிக்ஸ் ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்திக்கு உதவுது. வாழைத்தண்டு லெக்டின் இன்சுலினோட என்சைம்களை ஊக்குவிக்குது. உடல்ல கொழுப்பு செல்கள் விரிவடைவதை கட்டுப்படுத்தவும் இது உதவிகரமாக இருக்குது. சிறு வயதுலேருந்தே வாழைத்தண்டை அவ்வப்போது சேர்த்து வருவதன் மூலம் நீரிழிவு அபாயத்தை குறைக்கலாம். குறிப்பாக நீரிழிவு அபாயத்தை கொண்டிருப்பவர்கள் வாழைத்தண்டை சேர்ப்பதன் மூலம் நீரிழிவு அபாயத்திலிருந்து விடுபட முடியும். இதில் சர்க்கரை இல்லை அப்படின்றதால இதோட சாறு ரத்தத்தில் சர்க்கரை அளவை உயர்த்தாது. லோ கிளைசிமிக்ஸ் இருக்கிறதால நீரிழிவு இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். உடல் எடை குறைக்கவும் இந்த வாழைத்தண்டு ஒரு முக்கிய உணவாக இருந்துட்டு வருது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதால அடிக்கடி சாப்பிடும்போது எடை இழப்பு ஏற்படுகிறது. நார்ச்சத்து உடலில் இருக்கிற உயிரணுக்களின் சர்க்கரை அளவை, கொழுப்புகளின் அளவை குறைக்க செய்யுது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. மிக குறைந்த கலோரிகள் கொண்டிருப்பதால் இதை தினசரி ஒரு கப் என்று திட்டமிட்டு எடுத்துக்கொண்டால் எடை அதிகரிப்பு எப்பவுமே இருக்காது. இந்த வாழைத்தண்டு ஒரு இயற்கையான டானிக். வாரம் ஒரு முறை சாப்பிட்டா உடம்பு முழுக்க சுத்தமாக இருக்கும், மனசும் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழையை வளர்த்தவன் வாழ்ந்தான், வாழைத்தண்டு சாப்பிட்டவன் ஆரோக்கியமாக வாழ்ந்தான்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஆரோக்கியமான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பை.